இங்க இருக்கிற ஃபர்னிச்சர் எல்லாமே மார்க்கெட்டை விட பாதிக்கு பாதி விலையில கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்ல பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்கிற இந்த ஃபைவ் சீட்டர் வெறும் ஏழாயிரம் ரூபாய் தான். இந்த ஃபைவ் சீட்டர் வெறும் எட்டாயிரம் ரூபாய் தான். இந்த கார்னர் சோஃபா செட் மார்க்கெட்ல இருபத்தி மூணாயிரம், நம்ம கிட்ட வெறும் பதினாலாயிரம். இந்த ஃபைவ் சீட்டர் வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு. இந்த ஃபைவ் சீட்டர் வெறும் பதினோராயிரத்தி ஐநூறு. இந்த ஃபைவ் சீட்டர் வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. லக்ஸுரி கார்னர் மார்க்கெட்ல நாற்பத்தி நாலாயிரம், நம்ம கிட்ட வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான். இந்த கார்னர் இருபத்தி ரெண்டு, இதுவும் இருபத்தி ரெண்டு, அதுவும் இருபத்தி ரெண்டு. பார்க்க போற காம்போ வந்து பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல ஐம்பதாயிரம் ரூபாய் வரும்னா நம்ம வெறும் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சுக்கு ஆறேகால்ல நைன்டி பர்சன்ட் டீ குட்ல காட் வந்துரும்னா ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு luxury three plus one plus one sofa set, ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு.
Hello all, welcome to Travelling Beast. So வீடோட தமிழ் எடுத்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்க RAKSHA FURNITURE வந்திருக்கோம். அதான் முகூர்த்த சீசன் வந்துருச்சுங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபரில் ஃபர்னிச்சர் எடுத்துக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாருமே இந்த வீடியோ ஒரு பத்து நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பலாயிரம் கணக்கில் பணத்தை மிச்சம் பண்ணுவீங்க. இன்றைக்கி நம்ம கடை எங்கே தர லொக்கேட் இருக்கணும்?
ஆனால் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேருந்து சக்தி மெயின் ரோடு வர வழியில் ப்ரோசோன் மால் இருக்குன்னா ப்ரோசோன் மால்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு பதிமூணு மாடி அப்பார்ட்மெண்ட் வரும். அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் பூபதி நகரில் வந்து நம்ம RAKSHA FURNITURE வந்து லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட காம்போ ஆஃபர் இருக்குது. என்ன பார்த்தாலும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த சீசனுங்கிறனால எல்லாருமே கிஃப்ட் கொடுப்பாங்கன்னா அந்த கிஃப்ட் கொடுக்குற மாதிரி காம்போ ஆஃபர் தான் நம்ம இப்போ காமிக்க போகிறோம். இப்போ காமிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three plus one plus one ஒரு லக்ஸுரியான க்யூட்டான சோஃபானா வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு ஹோம் டெலிவரியாக பண்ணிடலாம்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து ஹோம் டெலிவரியாக பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய செட்டில் ஒரு முப்பதாயிரம் ரூபா செட்டில் உட்காந்திங்கன்னா என்ன ரிலாக்ஸ் இருக்குமோ அதே ரிலாக்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும்னா வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம்.
வேறு என்ன கலர் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான், கரெக்டுங்களா?
ஒரே ப்ரைஸ் தானே, எந்த கலர் எடுத்தீங்கனாலும் ஒரே ப்ரைஸ் தானே. வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து three plus one plus one sofa set கொடுத்துறோம்னா இது வந்து ஹெட்ரஸ் மாடல். இதுக்கும் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட பஜாஜில் இசிஎம்ஐயா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இசிஎம்ஐயா வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனால் இது கிளாத் மெட்டீரியல்லாம் பார்க்கும்போது பயங்கர ப்ரீமியமாக இருக்குது.
ஆனால் இது எல்லாமே வந்து ஃப்ளோக் மெட்டீரியல்னா நம்ம லோக்கல் மெட்டீரியல் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆனால் எப்படி எட்டாயிரம் ரூபாய்க்கு தரீங்க?
வெறும் ஃப்ளோக்கும் ஜூட்டும் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மெட்டீரியல் வந்து வெளியில் போட்டு நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா நம்ம வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த செட்டை வந்து கொடுக்குறாங்க.
ஆக்ஷன்
ஆனால் இப்போ லோ பட்ஜெட்லேயே ஒரு ஹை பேக் சோஃபா பார்க்க போறீங்க. இதுவும் அதே மாதிரி three plus one plus one high back sofa வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட பஜாஜில் ஈஸி இஎம்ஐ கூடி பண்ணிக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த இது வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு three plus one plus one sofa set colour customise பண்ணிக்கலாம். ப்ளஸ் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா இதில் போட்டிருக்க மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோக் மெட்டீரியலும் ஜூட் மெட்டீரியலும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். கலர் கஸ்டமைஸ் வந்து அவைலபிள் தானே. என்ன கலர் கேட்டிங்கனாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆனால் இந்த மாடல் வெறும் பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு three plus one plus one ஹெட்ரஸோட year ஹெட்ரஸோட வந்துரும்னா இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு வந்து ஒரு three plus one plus one பியூ செட்டோடைய design வந்து அப்படியே நம்ம இதில் மிங்கிள் பண்ணியிருக்கோம். இயர் ஹெட்ரஸில் பியூ செட்டோடைய டிசைன் வந்து நம்ம போட்டிருக்கோம். இதுலேயும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட.
ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பத்து வருஷமா ஆல் ஓவர் தமிழ்நாடுலேயே பெஸ்ட் சோஃபாவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூ செட் இருக்கு. த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியல் போட்டு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த ப்ராடக்ட் நம்ம கொடுக்குறோம். இதுலேயும் நம்ம வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நாற்பத்தி ரெண்டு டென்சிட்டியில் வந்து ஃபோம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதுக்கும் ஈஸிஎம்ஐயாக பஜாஜில் வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஒரே ப்ராடக்ட்ல ஆறு ப்ராடக்ட் வேணும்னா இந்த சோஃபாக்கு நீங்கள் வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா செட் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் திவான் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். திவானில் வந்து ஸ்டோரேஜ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டிங் ஹெட்ரஸும் வந்துடும். இது இல்லாமல் இதில் சோஃபா கம்பர்ட்டும் வந்துடும். இது இல்லாமல் உங்களுக்கு சோஃபா கம்பர்ட்டும் வந்துடும்.
எத்தனைங்க?
ரிலாக்ஸாக மூணு பேர் வந்து படுத்து தூங்கிக்கலாம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு டு ஐம்பது ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் வீட்டுக்கே ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜ் இசிஎம்ஐ இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தீங்கனாலும் இதுக்கு இசிஎம்ஐயை பஜாஜில் வந்து பண்ணிக்கலாம். முப்பதாயிரம் ரூபாய்க்கு கார்னர் சோஃபா வாங்கணும் உங்கள் மைண்டில் இருந்தால் வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து two plus two plus corner plus single வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஜூட் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனியில் கெமிக்கல் ட்ரீட் பண்ணி பண்ணியிருக்கோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு. வெளி மார்க்கெட்டில் இருபத்தி மூணு ரூபா இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிற இந்த ப்ராடக்ட் வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் கொடுக்குறோம். இந்த பொருள் உங்களுக்கு வேணா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐயாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த மாடல் பார்க்கலாங்க. பத்து சீட்டர் இருக்கிற ஒரு பிக் கார்னர், பத்து சீட்டர் இருக்கிற பிக் கார்னர் வெறும் ஒரு பார்ட்டிஷனுக்கு மூணாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் உங்களுக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கார்னர் கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம மார்க்கெட்டில் சப்ளை பண்ணுற ரேட்டுக்கே வெறும் மூணாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த பத்து சீட்டர் பார்ட்டிஷனில் உங்களுக்கு பா கார்னர் கொடுத்துட்றோம். இதுக்கும் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் பேக்கெட் ஸ்ப்ரிங் வந்து வச்சிருக்கோம். இதில் ஜிக்ஜாக் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு டென்சிட்டியில் வந்து ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கும் வந்து பஜாஜில் இசிஎம்ஐயாக பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கும் இசிஎம்ஐ பண்ணிக்கலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்லேயே ஃபினிஷ் பண்ண மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் வந்துடும். இந்த எல் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா டூ டூ சிங்கிள் ஒரு கார்னர் வந்துடும். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா all over Tamil Nadu ten to fifteen டேஸில் ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் இசிஎம்ஐயாக பஜாஜில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அடுத்த மாடல் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைபா கார்னர் சோஃபா. இது வந்து மார்க்கெட் பிரைஸ் வந்து மினிமம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. மேக்ஸிமம் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐயாக கொடுக்குறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோக் மெட்டீரியல் போட்டிருக்கோம். இதில் டஸ்ட் ப்ரூஃப் வேணாலும் போட்டுக்கலாம், வாட்டர் ப்ரூஃப் வேணாலும் போட்டுக்கலாம். எனி கலர்ஸ் நீங்கள் என்ன கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், அந்த கஸ்டமைஸ் கொடுத்துக்கலாம். இதுக்கும் கப் ஹோல்டர் வரும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து பக்கா சீட்டிங்கில் வந்துடும். வெறும் இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த ப்ராடக்ட் வந்து கொடுக்குறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா all over Tamil Nadu home delivery பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஈஸி இஎம்ஐ இருக்குது.
இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பட்ஜெட்டில் ஒரு கார்னர் சோஃபா. வெளி மார்க்கெட்டில் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து முப்பத்தெட்டு ரூபா வரைக்கும் விற்கிறது. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஹோல்சேலில் சப்ளை பண்ணுற ரேட்டு கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
இது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தானா?
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தலைவரே இது ஃபுல்லாக கொடுக்குறோம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் இசிஎம்ஐ பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்னிச்சரில் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு புக்கிங் ஆகிற சோஃபா கம்பர்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிங்கிள் தான். இந்த சோஃபா கம்பர்ட் ப்ளஸ் வந்து சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ரஸ் வாங்க வேணாம், காட்டு வாங்க வேணாம், திவான் வாங்க வேணாம், சோஃபா செட் வாங்க வேணாம், எல்லாமே இந்த ஒரே ஒரு ப்ராடக்ட்டில் இருக்குது. இந்த ஒரே ப்ராடக்ட் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்லீப்பிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு பேர் உட்காரக்கு உண்டான எல்லா வசதியும் இந்த செட்டில் வந்து இருக்குது.
ஒரு சின்ன டெமோ மாதிரி பார்த்துடலாங்களா, இது எப்படி யூஸ் பண்ணணும்னு?
ஆ பார்த்துக்கலாம். இந்த சோஃபா கம்பர்ட் இப்போ டெமோ பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு சோஃபா கம்பர்ட்டும் வந்துடும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிங்கிளும் வந்துடும். கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஹோம் டெலிவரிக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா all over Tamil Nadu home delivery பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜ் இசிஎம்ஐ கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஜாஜ் இசிஎம்ஐ பண்ணிக்கலாம்.
நான் குஷனில் மட்டும் தான் ஆஃபர் இருக்குல்ல, டீ குட்ல ஆஃபர் இருக்குங்களா?
நான் டீ குட்லேயே ஆஃபர் இருக்குன்னா உங்களுக்கு ஹை பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா three plus one plus one jute material போட்டு உங்களுக்கு வந்து கலர் கஸ்டமைஸோட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம்னா three plus one plus one teak வுட்டில் high bag வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம இந்த ஃபர்னிச்சர் கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு லெக்கு போட்டு உங்களுக்கு ஹெவி மாடலில் குஷன் இன்க்ளூடிங் குஷனோட வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த டீ குட் வந்து கொடுக்குறோம்னா செட்டோட three plus one plus one செட்டோட கொடுக்குறோன்னா இந்த மேக் உங்களுக்கு வேணா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம்னா.
செட் அப்படியே கரெக்டாக
ப்ளஸ் இதுக்கும் வந்து பஜாஜில் இசிஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த முகூர்த்தத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வெரைட்டியான உங்களுக்கு காம்போ வந்து இப்போ காமிக்க போகிறோம். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு காம்போலையும் என்னென்ன கொடுத்துருக்கோங்கிற பொருளை வந்து பாருங்கள். வெளி மார்க்கெட்டை விட ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஆஃபரில் வந்து இந்த காம்போஸ் எல்லாம் வந்து நம்ம கொடுக்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் என்ன காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம்?
இப்போ பார்க்க போகிற காம்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் ஐம்பதாயிரம் ரூபா வரும்னா நம்ம வெறும் இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சுக்கு ஆறேகாலில் நைன்ட்டி பர்சன்ட் டீ குட்டில் காட் வந்துருன்னா ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு luxury three plus one plus one sofa set, ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம RAKSHA FURNITURE வந்து காம்போ ஆஃபராக வந்து கொடுக்குறோன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா all over Tamil Nadu ten to fifteen டேஸில் உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம்னா இந்த மாதிரி லக்ஸரி சோஃபாவெல்லாம் வெளி மார்க்கெட்ல தனியா நீங்க எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் வரும்னா கண்டிப்பா வரும்னா இதெல்லாம் சேர்த்தியே வந்து பாத்தீங்கன்னா கட்டலு, மெத்த, தலகாணி, சோஃபா செட்டு, டீப்பாய் எல்லாம் சேர்த்தியே வந்து வெறும் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா.
கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் வந்துடும் கரெக்டுங்களா? அது கூட இந்த கட்டில் மெத்தை எல்லாமே சேர்த்து வந்துருங்க. ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
இது ஃபர்ஸ்ட் காம்போனா. நான் அடுத்த காம்போ வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபால இருந்து தொண்ணூறு ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு அஞ்சு காரைகள்ல ரப்பர் வுட்ல காட்டு வந்துருன்னா, ஃபைவ் இன்ச் மேட்ரஸ் வந்துருன்னா, ரெண்டு பில்லோ வந்துருன்னா, ஒரு luxury three plus one plus one sofa set வந்துருன்னா, ஒரு டீபாய் வந்துருன்னா, இது இல்லாம ஒரு ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் ஒன்று வந்துருன்னா, இதுல டூ டோர் வார்ட்ரோப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், இதுல ட்ரெஸ்ஸிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது அத்தனையுமே சேர்த்து வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சர்ல கொடுக்குறோம்னா, இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் நாலாயிரம் ரூபாய் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா all over Tamil Nadu ten to fifteen டேஸ்ல உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் வந்து ஈஸிஎம்ஐயா வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்துண்ணா
வெளி மார்க்கெட்ல தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குற ப்ராடக்ட்டை வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு அஞ்சு காரைகளில் டீ குட் காட் கொடுத்துட்றோம். ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு luxury three plus one plus one sofa set கொடுத்துட்றோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டீபாய் வந்துடும், ஒரு டைனிங் டேபிள் வந்துடும், ஒரு டூ டோர் வார்ட்ரோப் வந்துடும். இது அத்தனையும் சேர்த்து வெளி மார்க்கெட்டில் தொண்ணூறுரூவா வரைக்கும் போகும். நம்ம வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த எல்லா ப்ராடக்ட்டும் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் நாலாயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜ் இசிஎம்ஐ இருக்கு. நீங்க எந்த ஊரா இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தீங்கனாலும் பஜாஜ்ல இசிஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மார்க்கெட் ரேட்டு விட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஒரு பெஸ்ட் காம்போ இப்போ பார்க்கலாம்னா, இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு கரைகள் ஃபுல் டீ கூட்ல வந்து உங்களுக்கு காட் வந்துடும், சிக்ஸ் இன்ச் மேட்ரஸ் வந்துடும், அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் வந்துடும், ஒரு three plus one plus one sofa set வந்து டீ கூட்லேயே வந்துடும், இன்க்ளூடிங் வந்து உங்களுக்கு குஷனோட வந்துடும். இது கூட ஒரு டீபாய் வந்துடும். இது இல்லாம அஞ்சுக்கு மூணுல உங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள் குஷனோட வந்துருங்க. அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள் குஷனோட வந்துடும். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து ஒன்னே கால் ரூபா வரும். நம்ம வெறும் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது அத்தனை ப்ராடக்ட்டும் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கும் ஈஸி இஎம்ஐயா பஜாஜில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். யாருமே காம்போ ஆஃபர்ல வந்து சோஃபா கம்பர்ட் வந்து போட மாட்டாங்க. நம்ம இந்த காம்போ ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா கம்பர்ட்டோட வந்துடும். இதுல மூணு பேர் உட்காந்துக்கலாம், ஸ்லீப்பிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சோஃபா கம்பர்ட் வந்துடும். இது கூட வந்து பாத்தீங்கன்னா ரப்பர் ரூட்ல வந்து அஞ்சு ஆறுக்கு ஆறே காலில் உங்களுக்கு வந்து காட்டு வந்துடும், ஃபைவ் இன்ச் மேட்ரஸ் வந்துடும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவி கேபினட் வந்துடும், ஒரு ட்ரெஸ்ஸிங் சைட் டேபிள் ட்ரெஸ்ஸிங் வந்துடும். இது இல்லாமல் ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப் வந்துடும். அஞ்சுக்கு மூணுல உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் டீ குட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் டேபிள் வந்துடும். இது அத்தனையும் சேர்த்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும் வரும். நம்ம வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு cot, mattress, pillow, sofa comfort, three door wardrobe, side dressing table, T V cabinet, dining டேபிள்னு இது எல்லா பொருளுமே கொடுத்துட்றோம். இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபா கொடுத்தீங்கன்னா all over Tamil Nadu home delivery பண்ணிக்கலாம். இதுக்கும் Bajaj E C M I all over Tamil Nadu நீங்கள் எங்க இருந்தீங்கனாலும் பஜாஜ் இசிஎம்ஐ பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் ஒன்னே முக்கால் ரூபா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வர பொருளை நம்ம வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நைன்டி பர்சன்ட் டீ குட்டில் வந்து ஆறுக்கு ஆறே காலில் உங்களுக்கு காட் கொடுத்து எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்து ஒரு luxury three plus one plus one teak wood sofa கொடுத்து, அதுக்கு குஷன் கொடுத்து, ஒரு சைடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து, ஒரு ஆறுக்கு நாலு டிவி கேபினட் கொடுத்து, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டோர் வார்ட்ரோப் கொடுத்து, ஒரு நைன்டி பர்சன்ட்ல உங்களுக்கு டீக் வுட்லேயே வந்து நாலுக்கு மூணு டைனிங் டேபிள் கொடுத்து, இது அத்தனையும் சேர்ந்து வெளி மார்க்கெட்டில் ஒன்று டு ஒன்னே முக்கால் வரைக்கும் வரும். நம்ம வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது அத்தனை பொருளும் கொடுக்குறோம். மார்க்கெட்டில் இந்த வெறும் சோஃபா மட்டும் வெளியில் எடுத்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் முப்பத்தெட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நம்ம வெறும் இது எல்லாம் சேர்த்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுக்கும் வந்து பஜாஜில் இசிஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா பதிமூணு ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா all over Tamil Nadu ten to fifteen டேஸ்ல டெலிவரி பண்ணிக்கலாம். ஒரு லட்சம் ரூபாய்க்கு பத்து பொருள் நீங்க எங்கேயுமே தேடினீங்கனாலும், அதாவது ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க தேடினீங்கனாலும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு பத்து பொருள் கிடைக்காது. எல்லா பொருளுமே ஹெவியான பெஸ்ட்டான பொருள் கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறுக்கு ஆறேகால்ல ரப்பர் வுட்ல head storage under box side டிராவோட உங்களுக்கு காட் கொடுத்துட்றோம். எயிட் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு luxury sofa set three plus one plus one luxury sofa set colour customise பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு பூஜா ஸ்டாண்ட் வந்துடும், ஒரு டிவி கேபினட் வந்துடும், ஆறுக்கு ஆறு டிவி கேபினட் வந்துடும், உங்களுக்கு சைட் செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். இது இல்லாமல் ஒரு டைனிங் டேபிள் வந்துடும், ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப் வந்துடும். இது அத்தனை பத்து பொருளும் சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து ஒன்னே முக்கால்லேருந்து ரெண்டு லட்சம் வரும். நம்ம வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த பத்து பொருளுமே கொடுக்குறோம்.
வீடியோட ஃபைனலாக கண்டங்க வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான். அதாவது இந்த சம்மருக்காக வந்து பார்த்தீங்கன்னா சம்மரையும் தாண்டி அதாவது இந்த சீர்வரிசை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காக பொருள் நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கான ஏகப்பட்ட காம்போ ஆஃபர் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ப்ரைஸ் எந்த அளவுக்கு மார்க்கெட் ப்ரைஸை கம்பேர் பண்ணி அடிச்சு நொறுக்கிட்டார் அப்படின்னு சொன்னோம். நம்ம கடையோட அட்ரஸ் தெளிவாக தெளிவாக எந்த எப்படி ஒன்று சொல்லியிருக்கலாம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முகூர்த்த சீசனுங்கிறனால வெறும் காம்போ தான் எல்லாருமே காமிப்பாங்க. நம்ம இண்டிவிஜுவலாக சோஃபா செட்டே காம்போல தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோவில் எல்லாமே பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டில் உங்களுக்கு ஹோல்சேலாக, அதாவது நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஷோரூம் சப்ளை பண்ணுற ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம். பக்காவாக இருக்கும்னா நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா காந்திபுரத்துலேருந்து நீங்கள் நேராக சக்தி மெயின் ரோடு வந்தீங்கன்னா ப்ரோசோன் மால் வரும்னா, அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு பதிமூணு மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பூபதி நகரில் தான் நம்ம RAKSHA FURNITURE வந்து லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
லொக்கேட்டாக இருக்கிற இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி பற்றி சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா
ஏன்னா இப்போ இங்கே இருக்க எல்லா பொருளும் பார்த்துட்டோம், எல்லாமே டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா காம்போ இருந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஆனால் பொதுமக்கள் கேட்குற ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தராங்களே, இதுக்கெல்லாம் என்ன மாதிரி வாரண்டி இருக்குன்னா
ஆனால் யாருமே வீடியோவில் வாரண்டியை பற்றி பேசுறதே இல்லை. ஆனால் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ஷார்ட்லேயுமே two years warranty two years வாரண்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம்
கம்பல்சரியாக நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், நம்மக்கிட்ட ஆள் இருக்குது, கண்டிப்பாக டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடுல நீங்கள் ரொம்ப வெளியூரில் இருந்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா அந்த பக்கம் மறுபடியும் லைன் வரும்போது நம்ம வந்து அந்த வாரண்டியில் உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா சர்வீஸ் இருந்துச்சுன்னா பண்ணி கொடுத்துடலாம்னா.
கொடுத்துடலாம். கண்டிப்பாக அந்த சர்வீஸ் சப்போர்ட் மாதிரி கூட உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் சொல்லும் போதும் சரி, இல்லை இந்த ஒவ்வொரு காம்போ சொல்லும் போதும் சரி, அந்த கிலோமீட்டருக்கு வாடகை சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வசதி சொல்லிட்டாரு. நான் அடுத்த கொஸ்டின் கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ ஃபுல்லாக அந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொஸ்டின் இருந்துச்சுன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Jain. Tata.